வெண்ணிலாவோட இந்த நிலைமைக்கு பசுபதி தான் காரணன்றதை தெரிஞ்சுக்கிட்ட சாரதாவும் சாரதாவோட குடும்பத்துல இருக்கவங்களும் ரொம்பவே பதட்டத்தோட இருக்கா. ஆனா காவேரிக்கோ என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு உடம்பு முடியல. ஏன்னா காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு வர காவேரி இன்னும் ரொம்பவே லேட் ஆகி வெளியே வரலன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கறதுக்காக போன சாரதாவோ காவேரி இன்னுமே பெட்ல படுத்துக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு, ஏய் என்னடி இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க, எந்திரி, டைம் ஆகுது பாரு. ஆமா நான் எந்திரிக்கிறேம்மா, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்பவே வலிக்குதுமான்னு தன்னோட போர்வையை எடுக்க அதை பார்த்துட்டு சாரதா அதிர்ச்சியில சத்தமா கத்தவே ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் என்னடி உன் முகத்துல எல்லாம் என்ன வந்திருக்கு? என்னம்மா தெரியலம்மா, எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்குமா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கிக்கிறேம்மா. என்னாச்சு சாரதா, என்னாச்சு, எதுக்காக கத்திக்கிட்டு இருக்க? இங்க பாருங்கக்கா, இவளுக்கு ஏதோ மேலெல்லாம் அம்மம் போட்ட மாதிரி தடுப்பு தடுப்பா இருக்கு, என்னன்னு பார்த்து சொல்லுங்க. அப்படியா? ஏய் எந்திரி, இங்க காட்டு. என்ன ஆச்சு அத்தை? இங்க பாருங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நைட்டெல்லாம் நான் தூங்கலைல்ல, அதனால தான் எனக்கு இப்படி இருக்கு. நான் தூங்கி எந்திரிச்சா எல்லாமே சரியாயிடும். ஏய் இங்க பாரு, நிஜமாவே இவளுக்கு அம்மன் தான் போட்டிருக்கு, இங்க பாரு முகம் ஃபுல்லா கொப்பள கொப்பளமா வந்திருக்கு. ஐயோ என்ன சொல்றீங்க, அம்மா போட்டிருக்கா? எப்படி இவளுக்கு திடீர்னு இப்படி வந்துச்சு? அதெல்லாம் தெரியல, ஆனா இவளுக்கு அம்மன் போட்டிருக்கு, இதுக்கப்புறமா இவ பார்த்துதான் இருக்கணும். அப்பா கரெக்டா இந்த சத்தத்தை கேட்டுட்டு உள்ள வர நினைச்ச கங்காவை உடனடியா அவங்களோட அத்தை, ஏ கங்கா நீ அங்கே இரு, உள்ள வராத, இவ பக்கத்துல நீ வரவே கூடாது, ஏன்னா இவ பக்கத்துல வந்துட்டு அப்புறம் உனக்கும் அம்மா போடுற போது, கர்ப்பமா இருக்கும்போது அம்மா போடக்கூடாது, அது பிள்ளைக்கு நல்லது கிடையாதுடி. சாரதா முதல்ல கங்காவை இங்கிருந்து கூட்டிட்டு போ, நான் இவளுக்கு என்னன்னு பார்த்து செஞ்சுட்டு வரேன். ஆ சரிக்கா. ஏ கங்கா நீ முதல்ல வா, வெளியே வா. கங்காவும் பதட்டத்தோட, அம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ குழந்தை தான் முக்கியம், நீ வெளியே போ. குமரனோட அம்மாவும் நீ இதுக்கப்புறமா இந்த ரூமை விட்டு வெளியவே வரக்கூடாது. காவேரியும், எனக்கு சீக்கிரமா இந்த அம்மா போகணும்னா நான் என்ன பண்ணணும்? நீ என்ன பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் போகாது, அது இருக்கிற வரைக்கும் இருக்கும். என்ன நாங்கள் கொடுக்குற சாப்பாடெல்லாம் சரியா சாப்பிடு, அப்போதான் உனக்கு சீக்கிரமா அம்மா போகும். ஏன்னா உனக்கு இருந்தா அப்புறம் கங்காவுக்கும் வந்துட வாய்ப்பு இருக்கு. காவேரி உடனே, இல்லை ஒருவேளை கங்கா அக்காவுக்கு மட்டும் வந்துருச்சுன்னா நீங்க அவங்களுக்கு என்ன சாப்பிட கொடுப்பீங்க? ஏய் வாயை கழுவுடி, அவளுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் உன்னையே இங்கே உட்கார வச்சுட்டு இருக்கேன், நீ என்னடா அவளுக்கு வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நீ என்ன கர்ப்பமாவா இருக்க? என்னமோ அவளுக்கு வைத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ ஏதோ பண்ணிக்க போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இல்ல இல்ல நான் சும்மா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன், ஒருவேளை அக்காவுக்கு வந்துடுச்சுன்னா? சும்மா இரு, மறுபடி மறுபடியும் இப்படி பேசாத, அதெல்லாம் வராது, நாங்க பாத்துக்கிறோம். சரி எனக்கு சீக்கிரமா சரியாக என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இரு நான் உனக்கு மஞ்சள் தண்ணி வேப்பிலை எல்லாத்தையும் எடுத்துட்டு வரோம், அதுக்கப்புறமா நீ குளிச்சுட்டு ரெடியாகு, அப்புறம் நம்ம பாத்துக்கலாம். ம் சரி. பதட்டத்தோட காவேரி தனியா ரூம்ல உட்காந்துருக்கும் போது கரெக்டா விஜய் அவங்களுக்கு கால் பண்ண. விஜய் கிட்ட காவேரி பதட்டமா, எங்க எனக்கு அம்மம் போட்டிருக்கு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குங்க. காவேரி நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாங்க எனக்கு திடீர்னு அம்மம் போட்டிருக்கு, இங்க அத்தை வேற அம்மம் போட்டா குழந்தைக்கு ஏதோ பாதிப்பு வரும்னு என்ன பயன்படுத்துறாங்க, எனக்கு அது என்னன்னு விசாரிச்சு சொல்றீங்களா? ம் சரி கொஞ்ச நேரம் இரு, நான் டாக்டருக்கு கால் பண்ணிட்டு உங்ககிட்ட என்னன்னு சொல்றேன். ஃபோனை கட் பண்ணிட்டு விஜயும் டாக்டர் கிட்ட பேசிட்டு மறுபடியுமே காவேரிக்கு கால் பண்ணி, காவேரி நீ எதுக்கும் பயப்படாத, உனக்கு சீக்கிரமாவே அம்மா சரியாயிடும், அதுக்கான மருந்து மாத்திரை இல்லை என்ன தேவைப்பட்டாலும் அது எல்லாத்தையுமே நான் வாங்கிட்டு வரேன். இல்லை இல்லை நீங்களாம் வர வேண்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீரு.
நான் உன்னை அங்கே பார்க்க வரேன். ஏங்க இங்கே எல்லாரும் இருக்காங்கங்க, வேண்டாங்க, நீ தனியாக தானே இருக்கிறேன்னு சொல்லி சொன்ன. நான் அந்த ரூமுக்கு வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ எனக்காக ரூமை மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வை. ஆ சரிங்க. ஆனால் எனக்கு என்னமோ நீங்கள் இங்கே வர்றது நல்லதுக்குலன்னு தோணுது. ஏன்னா இங்கே உங்களை தேடி ஏற்கனவே போலீஸ்காரங்களாம் வந்தாங்க, அது ஞாபகம் இருக்குல்ல. ஏன்னா போலீஸ்காரங்க கிட்ட நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடுங்க. முதல்ல அந்த பசுபதி தான் எல்லா தப்பும் பண்ணாங்கன்றதை நம்ம நிரூபிச்சாகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெளியே வரணும், மாட்டணும், சரியா? எனக்கு அதெல்லாம் புரியுது. முதல்ல இப்போ நான் என் பொண்டாட்டியையும் பிள்ளையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நீ முதல்ல ஃபோனை வைன்னு உடனடியாக ஃபோனை கட் பண்ணிட்டு காவேரியை பார்க்கறதுக்காக உங்களோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்கே விஜயை பார்த்ததுக்கு அப்புறமா காவேரிக்கு என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் எங்க விஜய் தன்னால எல்லார்கிட்டயுமே மாட்டிக்கிட்டு தண்டனை அனுபவிப்பாங்களோன்ற பயத்துலயும் இருக்காங்க. பட் அப்போ சாரதா காவேரியை பார்க்க வந்தது மட்டும் இல்லாம, இந்தாடி இது எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்காக உங்க அத்தை கொடுத்து விட்டாங்க, ஒழுங்கா சாப்பிட்ரு சரியா? ஆ சரிம்மா. சரி, நான் இதுக்கப்புறம் இங்கே வரமாட்டேன். ஏன்னா இங்கே யாரும் உங்ககிட்ட அதிகமாக தொடர்பு வச்சுக்க வேண்டாம்னு உங்க அத்தை ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க மூலியமா எங்க கங்காவுக்கு அம்மா பரவிடுமோன்னு அவங்க பயப்படுறாங்க. அதனால நான் நாளை காலையில தான் வருவேன். அது வரைக்கும் நீ தனியாக இருந்துப்பல்ல? ஆமாம், நான் தனியாக இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ கிளம்புமான்னு அவங்கள அவசர அவசரமாக அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு கதவை மூடினா டோருக்கு பின்னாடி தான் இது வரைக்கும் விஜய் ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாரதா அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா விஜய்க்கோ செம்ம குஷி. அப்பாடா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், உன்னை பார்த்து பார்த்து கவனிச்சுக்க போறேன்னு நைட்டு ஃபுல்லாக காவேரியை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு அப்படியே களைப்புல அவங்க பக்கத்திலே படுத்து தூங்கிடுறாங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில சாரதா காவேரிக்கு எப்பவும் போலயே சாப்பாடு எடுத்துட்டு வர கதவை தட்ட காவேரியோ அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜயோ ஏதோ தான் வீட்டுல இருக்க ஞாபகத்துல உடனடியாக கதவை திறந்துட்டு கண்ணு முழிச்சு பார்த்தாதான் தெரியுது சாரதா முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜயோட நல்ல நேரமோ என்னமோ சாரதா இன்னுமே விஜய பார்க்கல. அதனால விஜய் உடனடியாக டோருக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்க காவேரியை சைகை மூலியமாவும் லைட்டா சவுண்டு விட்டு எழுப்பி ட்ரை பண்ண காவேரியும் லைட்டா எந்திரிச்சு உடனடியாக எந்திரிச்சு நின்னுறாங்க. அப்ப உள்ள வந்த சாரதாவும், என்னடி இப்பதான் அங்கிருந்து எந்திரிக்கிற, அப்ப யாரு கதவை திறந்தாங்க? இல்லம்மா நான் தான் கதவை திறந்தேன், அப்புறம் வந்துட்டு மறுபடியும் படுக்கலான்னு போனேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. சரி சொல்லுமா. ம் ஒன்றும் இல்லை, உனக்கு சாப்பாடு கொடுக்க தான் வந்தேன். என்ன கதவு கொஞ்சம் ஃபுல்லாக திறந்த மாதிரி இருக்கே, என்னடி யாராவது இங்கே வந்தாங்களா என்ன? நைட்டு கங்கா கீது வந்தாலா என்ன? அவ வேற சொல்லிக்கிட்டே இருந்தா உன்னை பார்க்கணுன்னு. இல்லைம்மா யாருமே வரலம்மா, நான் கதவு போட்டுக்கிட்டே தாம்மா இருந்தேன், நல்லா தூங்கிட்டேன், எனக்கு ஒன்றுமே தெரியலை. ம் சரி சரி, முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிடு. அம்மா எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும். என்ன ரொம்ப பசிக்குதா என்ன? ஆமாம்மா கொஞ்சம் நிறையவே பசிக்குது. சரி சரி, இதை முதல்ல சாப்பிட்டு முடி, நான் கொஞ்சம் நேரத்தில் எடுத்துகிட்டு வரேன். ஆனால் ஒன்றே ஒன்று, வெளியே மட்டும் வந்துடாத. ம் சரிம்மா, ஓகே, நீங்கள் போயிட்டு சீக்கிரமாக சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்கன்னு உட்காந்து அவங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த சாப்பாட்டையும் ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்த சாப்பாட்டையும் ஒன்றா சேர்த்து வச்சு விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துலயே அடடா சாப்பாடு வேற ரெண்டு தடவை போய் கொடுத்துட்டு வந்தேன், ஆனால் தண்ணி ஒரு பாட்டில் தானே கொடுத்தேன், தண்ணி தாகமாகவும் இருக்கும்னு தண்ணி எடுத்துட்டு வந்தேன். சரதாவும் டோரை நாக் பண்றதுக்கு முன்னாடி என்ன உள்ள காவேரி யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுதே, இவ என்ன பைத்தியக்காரி ஆயிட்டாலே என்ன தனியா உளறிக்கிட்டு இருக்காளா? முதல்ல அது என்னன்னு பார்ப்போம். ஏன்னா நடந்துட்டு இருக்க பிரச்சனையை பார்த்தா எனக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி தோணுது. ஆனா இவளுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கு. முதல்ல என்னன்னு பார்ப்போன்னு ஜன்னல் கதவு வழியா உள்ள எட்டி பார்க்கும்போது அவங்க காவேரியும் விஜயும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோபத்தோட உடனடியாக டோரை சத்தமாவும் கோபத்தோடையும் தட்ட ஆரம்பிக்க அதுல பதறி போன காவேரியும் உடனடியாக விஜய மறுபடியுமே கதவுக்கு பின்னாடி மறைச்சு வச்சுட்டு கதவை ஓபன் பண்ண, ஆனா உள்ள வந்த சாரதாவும் விஜய் எங்க எங்கன்னு சொல்லிட்டு ரூம் முழுக்க தேடி பார்த்துட்டு கதவுக்கு பின்னாடி இருக்க விஜயுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால அவங்க காவேரியை போட்டு அடி அடி நடிக்க காவேரியும் வலி தாங்க முடியாம கதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ இந்த சத்தத்தை கேட்டுட்டு காவேரியோட குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருமே அங்க வந்துடுறாங்க. ஆனா இப்படி காவேரிய சாரதா அடிக்கிறதும் வலி தாங்க முடியாம காவேரி கத்துறதையுமே பார்த்துட்டு கொஞ்சம் கூட பொறுக்க முடியாத விஜயும் உடனடியா முதல்ல என் பொண்டாட்டி பிள்ளைய அடிக்கிறத நிறுத்துங்க அப்படின்னு கத்திடுறாங்க. இதுல ஷாக்கான காவேரியும் எங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஜயோட வாய மூடுறதுக்காக போக, ஆனா சாரதாவோ என்ன சொன்னீங்க, உங்க பொண்டாட்டி பிள்ளைய நான் அடிக்கிறேனா? ஏ காவேரி, இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவங்க சும்மா நீ என்ன அடிக்க கூடாதுன்றதுக்காக திடீர்னு ஏதோ உளறிட்டாங்கம்மா, நீ எதுவும் தப்பா நினைக்காதம்மா, இவங்க சும்மா என்ன பார்க்க வந்தாங்க அவ்வளவுதான், இதோ இப்ப கிளம்பி போயிடுவாங்க. ஏ அந்த வெண்ணிலா பிரச்சனை இன்னுமே முடியல, ஆனா அதுக்குள்ள நீ புது பிரச்சனையை உருவாக்கிட்டியா? இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு உண்மையை சொல்லு. இவ எதுக்காக நான் உன்னை அடிக்கும் போது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னா எனக்கு இப்பவே உண்மை தெரிஞ்சாகணும். அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. விஜய் நீங்க முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. இல்ல காவேரி, இதுக்கப்புறமாவோ இந்த பிரச்சனையை வளர்க்க நான் விரும்பல. இதுக்கப்புறமாவோ எதுக்காக நம்ம உண்மையை மறைக்கணும்? உன் குடும்பத்துக்கிட்டையாவது இந்த உண்மையை சொல்லிதான் ஆகணும். அப்பதான் என் பொண்டாட்டியை எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்க. முக்கியமா உன் வயித்துல இருக்க என்னோட பிள்ளையையும் இவங்க நல்லா பார்த்துப்பாங்க. அதனாலதான் நான் இப்போ உண்மையை சொல்ல போறேன். இங்க பாருங்க, என் பொண்டாட்டி இப்ப கர்ப்பமா இருக்கா, அவளோட வயித்துல என்னோட வாரிசை வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க இதுக்கப்புறமாவும் இப்படியெல்லாம் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம என் பொண்டாட்டி கிட்ட நடந்துக்கவும் கூடாது, அவளை இப்படி அடிச்சு காயப்படுத்தவும் கூடாது. அதை நான் கொஞ்சம் கூட பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு மட்டும் டைம் கொடுங்க. நான் கண்டிப்பா அந்த வெண்ணிலாவோட பிரச்சனையை மொத்தமா தீர்த்துட்டு என்னோட பொண்டாட்டி பிள்ளையை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் எந்த ஒரு தொந்தரவும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, இது கெட்ட சாரதாவும் ஐயோ என் தலையில இடியே இறக்கிட்டியேடி, இப்படி உன் வாழ்க்கையே வீணாக்கிட்டியேடி. டே விஜய், நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உன்னால இது வரைக்கும் எங்க குடும்பப்பட்ட கஷ்டம்லாம் போதாதுன்னு இப்போ அதுக்கு மேல பெரிய கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா என் பொண்ணை பத்தி இந்த ஊர் உலகம் என்ன பேசும்? காசுக்காக மானத்தையே வித்துட்டான்னு பேசாது. எல்லாம் என் தலையெழுத்து. உன்ன மாதிரி ஒரு ஆளை நம்பி நாங்க போய் அந்த வீட்டுல இருந்த பாரு, அதுக்கு எங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், எங்களோட மொத்த வாழ்க்கையுமே வீணாக்கிட்டியேடான்னு கண்டபடி விஜய திட்ட ஆரம்பிக்க, ஆனா இதை தாங்கிக்க முடியாத காவிரியும் அம்மா அவர் திட்டாத, அவர் மேல எந்த தப்பும் கிடையாது, உண்மையாவே எங்க ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் கிடையாது, என்ன நடக்கிற சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, அதனாலதான் நீ அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இதை கேட்ட சாரதாவும் இருந்த கோபத்துல மறுபடியுமே காவேரி அடிக்க போக, ஆனா குறுக்க வந்து விஜய் நிக்கிறாங்க. அப்போ காவேரியும் விஜயும் இப்படி நின்னுகிட்டு இருக்கதை பார்த்துட்டு மொத்த குடும்பமுமே அதிர்ச்சிலையும் ஷாக்லையும் உறைஞ்சு போய் நின்னுகிட்டு இருக்கு. சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் இப்போ இந்த நேரத்துல இந்த உண்மையை சொன்னது சரியான விஷயமா? அப்படி இல்லைன்னா விஜய் அவசரப்பட்டுட்டாங்களா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ இதுக்கப்புறமாவது காவேரியோட குடும்பத்துல இருக்கவங்க விஜய் காவேரியோட காதல புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காம அட்லீஸ்ட் அவங்கள கஷ்டப்படுத்தாம இருக்க வாய்ப்புகள் இருக்கா?